சிங்கப்பூரில் கைநிறைய சம்பளத்துடன் நேரடி பயிற்சி, இதோ அரிய வாய்ப்பு. வெளிநாட்டு மாணவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் சிங்கப்பூரில் நடைமுறை பயிற்சியை பெறுவதற்காக வழங்கப்படும் Training Employment Pass குறித்த முக்கிய விவரங்களை மனிதவள அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. யார் விண்ணப்பிக்கலாம்? வெளிநாட்டு மாணவர்கள் சிங்கப்பூரில் மேற்கொள்ளும் பயிற்சி அவர்களின் கல்வி பாடத்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் படித்தவராக இருக்க வேண்டும் அல்லது குறைந்தபட்சம் மூவாயிரம் டாலர் மாத சம்பளம் பெறுபவராக இருக்க வேண்டும். வெளிநாட்டு கிளை நிறுவன பயிற்சியாளர்கள் வெளிநாட்டிலுள்ள ஒரு அலுவலகம் அல்லது துணை நிறுவனத்திலிருந்து பயிற்சிக்கு வருபவர்கள் குறைந்தபட்சம் மூவாயிரம் டாலர் நிலையான மாத சம்பளம் பெறுவதை உறுதி செய்ய வேண்டும். கால அளவு: இந்த அனுமதி சீட்டு அதிகபட்சம் மூணு மாதங்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். இதனை மீண்டும் புதுப்பிக்க இயலாது. இந்த பாஸின் கீழ் குடும்ப உறுப்பினர்களை அழைத்து வர அனுமதி இல்லை. இதற்கு வெளிநாட்டு ஊழியர் வரி, Levy அல்லது நிறுவன ஒதுக்கீடு கோட்டா தேவையில்லை. விண்ணப்பிக்கும் முறை மற்றும் கட்டணங்கள்: முதலாளிகள் மட்டுமே இதற்கு விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட பொதுவாக மூணு வாரங்கள் வரை ஆகும். விண்ணப்ப கட்டணமாக நூத்தி ஐந்து டாலர் பெறப்படும். அனுமதி சீட்டு வழங்கும் கட்டணம் இருநூத்தி இருபத்தி ஐந்து டாலர். விசா தேவைப்பட்டால் அதற்கு முப்பது டாலர் கட்டணமாக கட்ட வேண்டும். தேவையான ஆவணங்கள்: விண்ணப்பதாரரின் பாஸ்போர்ட் விவர பக்கம், பயிற்சியின் நோக்கம், வகை, இடம் மற்றும் கால அளவை குறிப்பிடும் விரிவான பயிற்சி திட்ட அறிக்கை தேவை. கவனிக்க வேண்டியவை: பயிற்சி முடிந்து ஒரு வாரத்திற்குள் முதலாளி இந்த அனுமதி சீட்டை ரத்து செய்ய வேண்டும். பயிற்சி முடிப்பதற்கு முன்னரே விண்ணப்பதாரர் நாட்டை விட்டு வெளியேறினால் வெளியேறிய ஒரு வாரத்திற்குள் ரத்து செய்வது அவசியம். மேலும் பயிற்சி பெறுபவரின் சிங்கப்பூர் வருவதற்கு தேவையான விமான டிக்கெட் மற்றும் இதர பயண செலவுகளை முதலாளியே ஏற்க வேண்டும். பயிற்சி பெறுபவர் தங்கியிருக்கும் காலத்தை நீட்டிக்க முடியாது என்பதால் அனுமதி சீட்டு அங்கீகரிக்கப்பட்ட பின்னரே அவர்களை சிங்கப்பூருக்கு அழைத்து வர அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் வணக்கம் சிங்கப்பூருடன்.